மாற்றுபவர். சக்திகளை அழிக்க இயலாது. அதை ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மாற்ற மட்டுமே முடியும். நான் நிரந்தரமான ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மாற்றுபவனாக பழையதை புதியதாகவும் தூய்மையற்றதை தூய்மையாகவும் துக்கத்தை மகிழ்ச்சியாகவும் மாற்றக்கூடியவனாக இருக்கிறேன். கடவுள் மட்டுமே நம்பிக்கையற்ற ஆத்மாவை நம்பிக்கை உடையவராக மாற்ற இயலும். நடக்க இயலாததை நடக்கக்கூடியதாக மாற்ற முடியும். நான் உங்களுடைய பழைய பழக்கமான வெளி உலக நிகழ்வுகளுக்கு அடிமையாகும் இயல்பை மாற்றி உங்களுடைய சுய நற்பண்புகளின் விழிப்புணர்வுகளுக்கு திருப்புகிறேன். உங்களுடைய சுயமான தன்மைகளை அறிந்து கொள்வதன் மூலம் பழைய பழக்கங்களை விலக்க முடியும். ஆத்மாவின் கசப்பான தொடர்புகளை என்னை நினைப்பதின் மூலமே கரைக்க முடியும். ராஜயோகத்தின் மூலம் ஆத்மா மற்றும் பரமாத்மா மீண்டும் மிக அருகாமையில் வர இயலும். இறைவனின் ஞானத்தால் ஆத்மா ஐந்து இந்திரியங்களையும் அடக்கக்கூடிய எஜமானனாக முடியும். ஆத்மா தன்னை உணர்வதால் தன்னுடைய உண்மையான அழகை தெரிந்து கொள்ள முடிகிறது. மனம் என்னும் பரிசோதனை சாலையில் அமைதியின் சக்தி மூலமாக ஆத்மா புதிய வாழ்வை அடைகிறது. தன்னுடைய சுயசோதனை மூலமாக தன்னை பற்றிய புதிய விழிப்புணர்வு பெறுகிறது. தெய்வீக ஆசிரியருடன் பயிலும் ஆன்மீக படிப்பின் மூலமாக சுய விழிப்புணர்வு பெருகுவதால் ஆத்மா விழிப்புணர்வு அடைகிறது. நான் உங்களுடைய அன்பு, சுயமரியாதை மற்றும் சுய கட்டுப்பாட்டுக்கான தாகத்தை தீர்க்கிறேன். உங்களுடைய நடவடிக்கை மாறும்பொழுது உறவுகளிலும் மாற்றம் ஏற்படுகிறது. வெளி உலக சக்திகளுக்கான தேடுதலிலிருந்து ஆத்மாவிற்கு சொந்தமான உண்மையான சக்திகளோடு தொடர்பு கொள்ள வேண்டிய ஆவலாக மாறி உள்ளிருக்கும் ஆன்மீக பலத்தை கூட்டுகிறது. இறைவனுடன் உள்ள உங்களது சம்பந்தமே அஸ்திவாரமும் விதையும் ஆகும். விதை வளர்ந்து பலமுள்ளதாக ஆகும் பொழுது ஆத்மா மாற்றம் அடைகிறது. காலத்தின் போக்கிற்கு ஏற்ப உலகமும் மாற்றமடைகிறது. துக்கமும் அமைதியின்மையும் விலக்கப்படும் பொழுது கெடுதலான எண்ண ஓட்டமும் நடைமுறைகளும் தானாகவே மென்மையாக வலுக்கட்டாயமின்றி நீக்கப்படுகிறது. இது கெடுதல்கள் அனைவற்றையும் நல்லதாக மாற்றுவதால் கொடுக்கப்படும் உத்தரவாதம். நான் தான் உங்களை இந்த மாற்றத்திற்கான யுகத்தில் அழைத்து செல்கிறேன். அமைதியான உலகத்தில் இருந்து கொண்டு அமைதியாக என்னை தன்னுடைய எண்ணத் தொடர்பில் வைத்திருக்கும் ஆத்மாக்களாகிய உங்களின் தொடர்புடன் இருட்டை வெளிச்சமாக மாற்றுகிறேன். பூமியில் நான் பழையதை அழிக்கும் பொழுது புதியது வெளிப்படுகின்ற சமயம் இதுவேயாகும். இவ்விரண்டும் ஒரே நேரத்தில் நிகழ்கிறது. நான் தூய்மையான குணங்களான அன்பு, அமைதி, ஆனந்தம் அனைத்தையும் வெளிக்கொண்டு வர உதவும் பொழுது கெடுதலான துக்கத்தின் பாதிப்புகள் தானாகவே கரைந்து விடுகின்றன. நான் ஒரு நிலையான ஆன்மீக மருத்துவர். என்னுடைய தூய்மையான ஒளி துன்பங்களையும் கவலைகளையும் மிக எளிமையாக முயற்சியின்றி நீக்குகிறது. நான் உங்களுக்கு அன்பு என்னும் மயக்க மருந்தை கொடுக்கிறேன். நீ என்னுடைய குழந்தை. நான் உன் கைகளை பிடித்து கொண்டு உன்னுடைய விழிப்புணர்வு சாதாரணமானவற்றிலிருந்து விலகி தெய்வீகமானவற்றிற்கு மாறும் வரை கவனித்து உன்னை பேணுகிறேன்.